பொருட்பால் அதிகாரம் 102 நாணுடைமை.
பொருட்பால் அதிகாரம் 102 நாணுடைமை.
கருமத்தால் நாணுதல் நாணந் திருணுதல் நல்லவர் நாணுப் பிற.
கருமத்தால் நாணுதல் நாணந் திருணுதல் நல்லவர் நாணுப் பிற.
ஊனுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு.
ஊனுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு.
ஊனைக் குறித்த உயிரெல்லாம் நாணென்னும் நன்மை குறித்தது சால்பு.
ஊனைக் குறித்த உயிரெல்லாம் நாணென்னும் நன்மை குறித்தது சால்பு.
அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணியன்றோ பீடு நடை.
அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணியன்றோ பீடு நடை.
பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக்கு உரைப்பதி என்னும் உலகு.
பிறர் பழியும் தம் பழியும் நாணுவார் நாணுக்கு உரைப்பதி என்னும் உலகு.
நாண்வேலி கொள்ளாது மன்னோ வியஞ்ஞாலம் பேணலர் மேலாயவர்.
நாண்வேலி கொள்ளாது மன்னோ வியஞ்ஞாலம் பேணலர் மேலாயவர்.
நாணால் உயிரைத் துறப்பர் உயிர்ப் பொருட்டால் நாண் துறவார் நாணாள்பவர்.
நாணால் உயிரைத் துறப்பர் உயிர்ப் பொருட்டால் நாண் துறவார் நாணாள்பவர்.
பிறர் நாணத்தக்கது தான் நாணானாயின் அறம் நாணத்தக்க துடைத்து.
பிறர் நாணத்தக்கது தான் நாணானாயின் அறம் நாணத்தக்க துடைத்து.
குலஞ்சுடும் கொள்கை பிழைத்தின் நலஞ்சுடும் நாணின்மை நின்ற கடை.
குலஞ்சுடும் கொள்கை பிழைத்தின் நலஞ்சுடும் நாணின்மை நின்ற கடை.
நாண் அகத்தில்லார் இயக்கம் மறப்பாவை நாணால் உயிர் மருட்டியற்று.
நாண் அகத்தில்லார் இயக்கம் மறப்பாவை நாணால் உயிர் மருட்டியற்று.